உன் அலையோ ஒரு கலையோ, பசுமை அலையாய் வருகிறாய், பால் வண்ணமாய் மாறுகிறாய், பார்ப்போர் மனம் கவர்வதற்காகவா? பசுமை அலையாய் வருகிறாய், பால் வண்ணமாய் மாறுகிறாய், பார்ப்போர் மனம் கவர்வதற்காகவா? உன்னை எந்த ரூபத்தில் பார்த்தாலும் அழகாயிருக்கிறது. உன்னை எந்த ரூபத்திலும் பார்த்தாலும் அழகாக இருக்கிறது. அதனால் தான் உன்னை விட்டு செல்ல மனம் மறுக்கிறது. அதனால் தான் உன்னை விட்டு செல்ல மனம் மறுக்கிறது. உன்னை எப்போதும் மனம் பார்க்க விரும்புகிறது. உன்னை எப்போதும் பார்க்க மனம் விரும்புகிறது.
உன்னில் மூழ்க பாவம் கழிகிறது, உன்னில் ஆழ மூழ்க முத்து வருகிறது.
உலக மக்கள் உன்னை கண்டு மகிழ்வோடு செல்கிறார்கள். அந்த நினைவலைகளால் மீண்டும் உன்னை காண வருகிறார்கள்.